திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு கந்தர் அலங்காரத்தில் 44வது பாடல், பாடல் 44. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை சொல்ல வேணாம். திருச்சிற்றம்பலம். தோளால் சுவர் வைத்து நாள் ஆறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளைமுதுகு ஓட்டி கை நாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலால் கிரி தொலைத்தோன் இரு தாள் அன்றி வேறு இல்லையே. எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்களா? நம்மளுடைய உடம்பு எப்படி செய்திருக்கிறாங்கன்றத அருமையாக சொல்லியிருக்காரு. தோளால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளைமுதுகு ஓட்டி கை நாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலால் கிரி தொலைத்தோன் இரு தாள் அன்றி வேறு இல்லையே. இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தோளினால் சுவர் எழுப்பி 10 வகையான வாயுக்களால் தாங்க வைத்து 2 கால்களாகிய தூண் மீது நிற்கச் செய்து வளைந்த முதுகெலும்பை அமைத்து இரு கரங்களாகிய கைகளை தொங்க விட்டு நரம்புகளால் கட்டி தசையால் மூடி செய்த இந்த உடம்பாகிய வீட்டை விட்டு உயிர் பிரியும் போது வேலால் கிரௌஞ்ச மலையை தொலைத்தருளிய திருமுருகப்பெருமானின் இரு திருவடிகளை தவிர வேறு புகலிடம் இல்லையே. அருமையான பாடல். நாம் இறக்கும் தருவாயில் நம்மளுக்கு முருகப்பெருமானுடைய திருவடியை தவிர வேற எந்த ஞாபகமும் இருக்கக்கூடாதுன்னு பார்க்குறாரு. அவருடைய திருவடியே சிந்திச்சிருக்கணும் அப்படின்றாரு. இந்த நம்மளுடைய உடம்பு எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குது பாருங்க. தோளினால் சுவரெழுப்பி 10 வகையான வாயுக்களால் தாங்க வைத்து 2 கால்களாகிய தூண் மீது நிற்கச் செய்து வளைந்த முதுகெலும்பு அமைத்து 2 கரங்களாகிய கைகளை தொங்க விட்டு நரம்புகளால் கட்டி தசையால் மூடி செய்த இந்த உடம்பாகிய வீட்டை விட்டு உயிர் பிரியும் போது வேலால் கிரௌஞ்ச மலையை தொலைத்தருளிய திரு முருகப்பெருமானின் திருவடிகளை தவிர வேறு புகலிடம் கிடையாது. அவரை தவிர நம்மளுக்கு வேற புகலிடம் ஏது? முருகப்பெருமானையே தான் சரணடைஞ்சிருக்கணும். ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லும்போதெல்லாம் இதை தான் சொல்கிறோம். திரு முருகப்பெருமானை மனப்பூர்வமாக சரணாகதி பண்ணுங்க. அதுவும் அந்த நேரத்தில் நம்மளுடைய ஐம்புலன்களும் நல்லபடியாக இருந்தால் தான் நம்மளுக்கு சுயநினைவு இருக்கும். அந்த ஐம்புலனும் வேலை செய்யலைன்னா நம்மளுக்கு சுயநினைவு இருக்காது. ஆகையினால அந்த நினைவெல்லாம் சிதறாமல் முருகப்பெருமானையே திருவடியே நினச்சிக்கிட்டு இருக்கணும்னு அருமையாக அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த பாடல்கள் எல்லாம் கேளுங்க, திருப்புகழ் கேளுங்க, கந்தர் அலங்காரம் கேளுங்க, கந்தர் அனுபூதி கேளுங்க. உங்களால் எப்பெல்லாம் எதெல்லாம் கேட்க கொஞ்சம் நேரம் கிடைச்சாலும் முருகப்பெருமானுடைய திருவடியை நினைங்க. வீட்டில் விளக்கேற்றி வச்சு பாடுறவங்க படிக்கிறவங்க செய்யுங்க. எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா, ஒரு நிமிஷ நேரம் முருகா இன்றைக்கி நான் போகிற வேலையெல்லாம் நல்லபடியாக முடியணும், உன்னுடைய திருவருளால் இன்னைய பொழுது நல்ல பொழுதாக முடியணும், நாளைய பொழுது நல்லபடியாக துவங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. தினந்தோறும் படுக்கும்போதும் காலையில் எழுந்திருக்கும் போதும் அவனுடைய நினைப்பாகவே இருங்க. நம்ம இதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்க நினைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நேரம் வேணுமா? கிடையாது. எந்த நேரமும் நம்ம நினப்பு இருந்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு நிமிஷம் கூட நம்ம அதை மறக்க முடியாது. ஒரு ஏதோ வேலையாக இருப்போம், முருகா முருகான்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிறதுல தடை இல்லை. ஆகையினால முருகப்பெருமானுடைய திருநாமத்தையும் அவருடைய திருவடியையும் சதா சர்வகாலமும் உங்களுடைய ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இருங்க. இன்னைக்கு அருமையான இந்த பாடலை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. எப்படி நம்மளுடைய உடம்பு வடிவமைக்கப்பட்டிருக்குதுன்னு பாருங்க. தோளால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலால் எழுப்பி வளைமுதுகு ஓட்டி கை நாற்றி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த அகம் பிரிந்தால் வேலால் கிரிதொலைத்தோன் இரு தாள் அன்றி வேறு இல்லையே. திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. திரு ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.